சவுதி அரேபியாவின் விஷன் 2030 திட்டத்தின் கீழ் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான ப்ராஜெக்ட் தான் கிடியா சிட்டி. இந்த நகரம் சவுதி அரேபியாவின் தலைநகரமான ரியாத் நகரத்திலிருந்து சுமார் 40 கிலோமீட்டர் தொலைவில் உருவாக்கப்பட்டு வருது. முற்றிலும் பொழுதுபோக்குக்கு முக்கியத்துவம் கொடுத்து இந்த நகரத்தை மிக பிரம்மாண்டமாக உருவாக்கிட்டு வராங்க. இந்த கிடியா சிட்டி நகரத்தின் ஒரு பகுதியாக வட அமெரிக்காவில் சில குறிப்பிட்ட நாடுகளில் மட்டுமே தன்னுடைய கிளைகளை வைத்திருந்த சிக்ஸ் பிளாக்ஸ் என்கின்ற தீம் பார்க் நிறுவனம் முதல் முறையாக வட அமெரிக்காவுக்கு வெளியே சவுதி அரேபியாவில் தங்களுடைய முதல் தீம் பார்க்கை கிடியா சிட்டியில ஓபன் பண்ணியிருக்காங்க. ஃபால்கான் பிளைட் என்கின்ற உலகின் மிக உயரமான மற்றும் மிகவும் வேகமான ரோலர் கோஸ்டர் கிடியா சிட்டியின் சிக்ஸ் பிளாக் தீம் பார்க்கோட ஒரு மிக முக்கிய சிறப்பம்சமா பார்க்கப்படுது. மேலும் இந்த சிக்ஸ் பிளாக் தீம் பார்க்கை டிசம்பர் 31, 2025ஆம் ஆண்டு தான் மக்கள் பயன்பாட்டிற்காக ஓபன் பண்ணியிருக்காங்க. 4 முதல் 11 வயது உடையவர்களுக்கு 275 சவுதி ரியாலும், 12 வயதுக்கு மேற்பட்டவர்களுக்கு 325 சவுதி ரியாலும் சிக்ஸ் பிளாக் தீம் பார்க்கோட என்ட்ரி டிக்கெட்டை சார்ஜ் பண்றாங்க. மேலும் 4 வயதுக்கு கீழ் இருக்கும் குழந்தைகளுக்கு எந்த ஒரு என்ட்ரி டிக்கெட்டும் கிடையாது.